ஐயோ சார், இவர் சொல்றத பாக்குறப்ப அவங்க ரொம்ப உஷாரா தான் இதெல்லாம் பண்ற மாதிரி தெரியுது. அவங்க போன்ல இருந்து கால் பண்ண மாட்டிக்குவோன்னு பப்ளிக்கோட போன்ல இருந்து கால் பண்ணி பேசிருக்காங்க.
ஆமாம் சார், இவங்க காலையில கொடுத்த நம்பரை ட்ரேஸ் பண்ணப்ப கூட அது ஒரு ரிட்டையர்ட் வாத்தியாரோட நம்பர்னு தெரிய வந்துச்சு. அங்கேயும் இதே மாதிரி அவசரம்னு சொல்லி போனை வாங்கி பேசியிருக்கானுங்க.
சார், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டா எல்லாத்தையும் பண்றாங்கன்னா யாரோ ஒருத்தர் இவங்களுக்கு பின்னாடி இருந்து இது எல்லாத்தையும் செய்யறாங்க. கண்டிப்பா காயத்ரியா தான் சார் இருக்கும்.
அவங்க தான் எந்த தப்பும் செய்யாத மாதிரி பேசுறாங்களே.
ஐயோ, தப்பு செய்யறவங்க என்னைக்கு அதை வெளியே காட்டிக்குவாங்க சொல்லுங்க? எனக்கு நல்லா தெரியும் இதெல்லாம் பண்றது காயத்ரி தான். சார், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன பண்ணும் பவி?
காயத்ரியோட இடம் எல்லாத்தையும் ரைட் பண்ணணும் சார். அவங்களுக்கு சொந்தமான பிளாட்ஸ், கடை, குடோன்னு இப்படி எல்லா இடத்துலயும். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க இடத்துலயும் நம்ம ரைட் பண்ணணும். கண்டிப்பா அர்ஜுனா அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு இடத்துல தான் வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா கூட அர்ஜுனை கண்டுபிடிக்க ஏதாச்சும் ஒரு லீட் கிடைக்கும்னு எனக்கு தோணுது சார்.
சரி பவி, அப்படின்னா உடனே எங்கள் டீமை வச்சு நான் ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம், ஓகே சார்.
ஓகே பவி, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க. ஃபர்தராக ஏதாவது தகவல் கிடைச்சா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ம், ஓகே சார்.
டேய், எல்லாம் எங்கடா இருக்கீங்க? யாருடா நீங்களா? எதுக்காகடா என்ன கடத்தி வச்சிருக்கீங்க? நீங்க எல்லாரும் பெரிய தப்பு பண்றீங்கடா. இதனால நீங்க எல்லாரும் அனுபவிப்பீங்கடா. ஆம்பளையா இருந்தா என் முகத்துல உள்ள துணியை எடுத்துட்டு கட்டை மட்டும் அவுத்து விட்டுட்டு பாருங்கடா. உங்க ஒவ்வொருத்தரையும் நானே அடிச்சு காலி பண்ணிடுவேன்டா. டேய், உங்களை தான்டா சொல்றேன், அவுத்து விடுங்கடா என்ன.
அட என்னப்பா இவன் கத்தி கத்தி நமக்கே தலைவலி வர வச்சிருவான் போல் இருக்கே.
பேசாம அவன் வாயில துணியை வச்சு அடங்கப்பா.
அதை பண்ணு முதல்ல.
ஆ
டேய் வேணாண்டா.
ஏன
இவனை போல பணக்கார பசங்களை கடத்துறதுனால நமக்கு பணம் கிடைக்குது. ஆனா அதையும் தாண்டி இவனுங்க இப்படி கத்தி அலறதுல ஒரு கிக் இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி பணக்காரங்கெல்லாம் அதிகமா சத்தமே போட மாட்டானுங்க. சினிமா தேட்டர்ல கூட கம்முன்னு தான் படம் பார்ப்பானுங்க. ஏன் செத்தா கூட கத்தி அழமாட்டானுங்கடா.
அப்படி இருக்கிறப்ப நம்ம கிட்ட சிக்கிக்கிட்டு இவன் கத்தி கதறான்னா அத நாம ரசிக்கணும்டா. தம்பி, நீ தாராளமா கத்திக்கிட்டே இருப்பா, சரியா? ஆனா ரொம்ப எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிடாத. ஏன்னா உன்னை வச்சு நாங்க பெரிய பிளான் எல்லாம் போட்டிருக்கோம். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, உன்னை விடணும்னா அதுக்கு 8 கிலோ தங்கத்தை கேட்டிருக்கோம். அது கைக்கு வந்ததும் உன்னை கைமாத்தி விட்டுருவோம். அது கிடைக்கிற வரைக்கும் நீ எவ்வளவு வேணாலும் கத்திக்க, சரியா?